ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னாக்கும் அத்திப்பழம் பார்த்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அத்திப்பழம் வந்து உடம்புக்கு வந்து ரொம்பவே ஒரு நல்ல ஒரு சத்தான ஒரு பழம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து எது எதுக்கெல்லாம் நம்ம சாப்பிட்லாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அது அத்திப்பழம் வந்து ஹீமோகுளோபின் வந்து அது ரொம்ப கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து அத்திப்பழம் எடுத்துக்கலாம். ரொம்பவே வந்து ரத்த உற்பத்தியை அதிகப்படுத்தும். அதே மாதிரி வந்து பாலூட்டும் தாய்மார்கள், அப்புறம் வந்து மாதவிடாய் வந்து பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, அவங்க இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க எல்லாருமே வந்து அத்திப்பழம் எடுத்துக்கோங்க. ரொம்பவே உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ரத்த சோகை உள்ளவங்க கூட அத்திப்பழம் எடுத்துக்கலாம். அப்புறம் எலும்பு பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, எலும்பு நரம்பு பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல, அவங்கெல்லாம் இந்த அத்திப்பழம் சாப்பிட்டோம் அப்படின்னாக்கும் அந்த எலும்பு நரம்பு பிரச்சனைகள் எல்லாமே வந்து சீக்கிரமே குணமாகும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து மலச்சிக்கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி மலச்சிக்கல் உள்ளவங்கெல்லாம் வந்து நம்ம அத்திப்பழம் எடுத்துக்கிட்டோம்னாக்கும் அது எல்லாமே சரியாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து அத்திப்பழம் எடுத்துக்கோங்க. இதிலே வந்து உலர்ந்த அத்திப்பழம் கூட இருக்குது, அது வந்து கடையில் விற்கிது. தேனில் கலந்து தேனில் போட்டு நல்லா காய வச்சு கொடுப்பாங்க. அந்த அத்திப்பழமும் எடுத்துக்கலாம். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது வந்து மரத்துலேருந்து டைரெக்டாக பறித்து சாப்பிட்ற அத்திப்பழம், ஓகேங்களா. அதனால் இந்த அத்திப்பழம் வந்து கடையில் கிடச்சா விட்டுறாதீங்க, நீங்களும் வாங்கி எடுத்து சாப்பிடுங்க. ரொம்ப உடம்புக்கு நல்லது, ஓகேங்களா. அதனால தான் உங்களுக்கு நான் எடுத்து இப்போ வீடியோ போட்டிருக்கேன். பாருங்கள், அத்திப்பழம் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்களும் வந்து அத்திப்பழம் கிடச்சா விடாதீங்க, வாங்கி சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது, ரொம்ப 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 நல்லது. ரத்த சோகை உள்ளவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் அத்திப்பழம், பேர்ச்சம்பழம், அத்திப்பழம் இந்த மாதிரி இதெல்லாம் விடாதீங்க, சாப்பிடுங்க. Okay, thank you.